நான் நடித்ததா கூறப்படும் ஆபாச காட்சிகளை பார்த்து என்னோட தாயார் அதிர்ச்சி அடைந்துட்டாங்கன்னு நடிகை sanjana galrani வேதனை தெரிவிச்சிருக்காங்க. கன்னடத்துல நடைபெற்ற உண்மை சம்பவங்களை மையமா வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் தண்டுபாலயா. இந்த படத்தோட முதல் பாகம் வெளியாகி சர்ச்சையை உருவாக்கினாலும் அங்க மாபெரும் வெற்றி பெற்றிருந்துச்சு. முதல் பாகத்துல பூஜா காந்தி நடிச்சிருந்தாங்க. ஆனாலும் அந்த படம் வெற்றியை குவித்தது. இதனை அடுத்து இப்போ இந்த படத்தோட இரண்டாம் பாகம் கர்நாடகாவில சமீபத்துல ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல கன்னட நடிகையான sanjana galrani நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில இப்போ சிறையில இருக்கும் சஞ்சனாவோட கைகள் கட்டப்பட்டு நிர்வாண நிலையில அவங்கள காவல்துறை அதிகாரிகள் துன்புறுத்துற மாதிரி ஒரு வீடியோ காட்சி சமூக வலைதளத்துல வைரலா பரவி வருது. அந்த வீடியோ காட்சி தண்டுபாலயா இரண்டாம் பாக படத்துக்காக எடுக்கப்பட்டதாகவும் தணிக்கை குழுவுக்கு அனுப்பின போது துண்டிக்கப்பட்ட காட்சிகள்னு கூறப்படுது. இது குறித்து கருத்து தெரிவித்திருக்க sanjana galrani, நிர்வாணமா இருக்கிற மாதிரியான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளத்துல வெளியாகி இருக்கிறத நான் பார்க்கல, அது எப்படி வெளியாச்சுன்னு எனக்கு தெரியல. இது தொடர்பா படத்தோட தயாரிப்பாளர் இயக்குனர்கிட்ட கேட்டிருக்கேன். அவங்க ஆந்திராவில இருக்கிறதால இந்த விவகாரம் பத்தி இன்னும் 2 நாள்ல முழு விவரங்களை தெரிவிப்பேன். இந்த காட்சிகளை பார்த்து என்னோட தாயார் அதிர்ச்சி அடைந்துட்டாங்கன்னு நடிகை sanjana galrani தெரிவிச்சிருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.